அமரனுக்கு அடுத்து ரொம்பவும் எதிர்பார்த்த படம் madharasi ரிலீஸ் ஆக போகுது. அதில் எஸ்கேவோட ஆக்டிங், முருகதாஸ் சாரோட டிரெக்ஷன் எல்லாத்தையும் எப்படி எதிர்பார்க்கலாம்?
இல்லை, ரொம்ப நல்லா வந்திருக்கிறதா ஒரு தகவல்மா. எல்லாம் படம் பார்த்துட்டாங்க. நான் நாளைக்கு காலையில் எஃப்டிஎஃப் ஷோ வந்து காலைல 9 மணி ஷோ பார்க்க போகிறேன். எனக்கு வந்த தகவல் வந்து படம் பிரமாதமாக வந்திருக்கு. இது வரைக்கும் நிறைய கமர்ஷியல் படம், ஆக்ஷன் படம் ஒவ்வொரு ஜேர்னலை நம்ம பார்த்தோம். இது வந்து அந்த ஹீரோ உடைய ட்ராவல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. காரணம் வந்து ஒரு லவ் ட்ராக்குள்ளே ரெண்டு பேரும் போகிறாங்க. பட் அந்த நேரத்தில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீ மிகப்பெரிய இன்னொரு சம்பவம் பண்ணணும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு படம் சின்ன பட்ஜெட்டில் எடுத்தால் கூட அது வந்து ஓவராக ப்ரொமோஷன் பண்ணுறது, ஹைப் கொடுக்குறதுன்னு நிறைய நடந்துட்டுருக்கு. நீங்கள் சொல்கிறீங்க பேன் இந்தியா ஃபிலிம் மாதிரி உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. முருகதாஸ் அவர்கள் இதுக்கு அவ்வளோ ஹைப் கொடுக்காம ப்ரொமோஷன் எல்லாம் இறங்காததுக்கு காரணம் என்ன சார்?
ஏன்னா நான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைடு வந்து ரேட்டு கொஞ்சம் ஹெவியாக சொல்கிறது மாதிரி ஒரு தகவல் ஒன்று. ஏன்னா அமரனுடைய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய கலெக்ஷன், இதனால் இதை வந்து போட்டால் பல்காக ஒரே இதில் எடுத்துடலான்னு சொல்லி அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ட்ரீம். வெற்றிமாறன் வந்து ரஜினி சாருக்கு ஏற்ற கதை என்கிட்ட இல்லை, இருக்கும்போது கண்டிப்பாக நான் வரேன் சார்னு அவரு சொல்லியிருக்காரு. அப்போது வெற்றிமாறன் ஒரு நேம் இருக்குது, அவருடைய ஒரு லைன் இருக்குது. அதனால் வந்து எப்படி இருக்கும் பார்த்தோன்னா பேட் கேர்ள் இருக்கே, அப்போ பொண்ணுங்க மோசமான பொண்ணான்னு இப்படி ஒரு டாப்பிக்கை கிளப்பி விட்றாங்க. பட் அதனால் அந்த விமர்சனங்கள் வரதான் செய்யும்.
அது கூடவே வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணி பேட் கேர்ள் அப்படின்ற படம் ரொம்பவும் விமர்சனங்களை கடந்து ஒரு வழியாக யூஏ சர்டிஃபிகேட் வாங்கி அதுவும் ரிலீஸ் ஆக போகுது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும். அது இப்போது நீங்கள் வெற்றிமாறனுடைய கடந்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது மெசேஜ் இருக்கும். முருகதாசுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. அதாவது இப்போ நீங்களே ஒரு படம் வருதுன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு நீங்கள் இருந்து போய் பார்க்குறதுக்கும் ஒன்றுமே இல்லைப்பா நம்ம எஸ்கே பண்ணியிருக்காருப்பான்னு பார்க்குறது வித்தியாசம் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த பேட்டர்னில் படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணாங்க. ஸோ நாளைக்கு வருது, கண்டிப்பாக இது வந்து பேசப்படக்கூடிய படமாக இருக்கும்.
அமரன் படத்தை இது பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். காந்தம் மீடியா வியூஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்குமா?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அமரனுக்கு அடுத்து ரொம்பவும் எதிர்பார்த்த படம் madharasi ரிலீஸ் ஆக போகுது. அதில் எஸ்கேவோட ஆக்டிங், முருகதாஸ் சாரோட டிரெக்ஷன் எல்லாத்தையும் எப்படி எதிர்பார்க்கலாம்?
இல்லை, ரொம்ப நல்லா வந்திருக்கிறதா ஒரு தகவல்மா. எல்லாம் படம் பார்த்துட்டாங்க. நான் நாளைக்கு காலையில் எஃப்டிஎஃப் ஷோ வந்து காலைல 9 மணி ஷோ பார்க்க போகிறேன். எனக்கு வந்த தகவல் வந்து படம் பிரமாதமாக வந்திருக்கு. எஸ்கேக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஒரு விஜயை நம்ம பார்க்குற அளவுக்கு இந்த படத்தை வந்து முருகதாஸ் வந்து எஸ்கே வச்சு டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல ஒரு கமர்ஷியலாக ஒரு லவ் ட்ராக்கோட ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு படம்ங்கிற ஒரு தகவல் எனக்கு வந்திருக்கு. பட் அதனுடைய ஒரு நாட் த்ரெட்டும் வந்து எனக்கு ஒரு கேட்டேன், ஒரு புதுசாக இருந்தது எனக்கு. அது இது வரைக்கும் நிறைய கமர்ஷியல் படம், ஆக்ஷன் படம் ஒவ்வொரு ஜேர்னலை நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து அந்த அதாவது ஹீரோ உடைய ட்ராவல் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. காரணம் வந்து ஒரு ஒரு லவ் ட்ராக்குள்ளே ரெண்டு பேரும் போகிறாங்க. பட் அந்த நேரத்தில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீ மிகப்பெரிய இன்னொரு சம்பவம் பண்ணணும் அப்படின்னு வந்து உங்கள் லவ்வர்ஸ்களுக்குள்ளே பேசி ஒரு முடிவுக்கு வரும்போது, சரி ரைட்டு, நமக்கு ஒரு சம்பவம் வர்றதுக்கு முன்னாடி இதை முடிச்சிடணும்னு சொல்லி அந்த சம்பவத்துக்குள்ளே உள்ளே போய் அடிக்கிறான். இறங்கி அடித்து தோஷம் பண்ணுறான். இது யார் பண்ணுறது என்னங்கிறத வந்து அவரை என்கொயரி பண்ணுறதுக்கு அதான் பிஜு மேனன், லால், ஸோ இந்த கேங் எல்லாமே வருது. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா வித்யுத் வில்லனா பண்ணுறவர் வந்து நமக்கு அகேன்ஸ்டாக எவன்டா ஒருத்தன் உள்ளே வந்தபோது மதராசிக்காரன் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு லீட் கிடைக்குது. எதுக்காக வர்றேன், ஏன் இப்படி திடீர்னு அப்படிங்கிற சம்பவம் நடக்குது அப்படின்னும் போது அடித்து எல்லாத்தையும் காலி பண்ணுறான். எதிர்பார்க்கவே இல்லை அவனுக்கு. கடைசியில் பார்த்தா இவன் எதற்காக பண்ணுனானோ இவனுக்கு நடக்க போகிற சம்பவத்தில் அந்த சம்பவம் இவனுக்கு நடக்காது, சிக்கலில் மாட்டுறான். அப்போது இதுக்கு பிறகு என்ன நடக்குது, எப்படி இருந்து ரிலீஃப் ஆகி வெளில வர்றான் அப்படிங்கிறதான அந்த செகண்ட் ஆஃப் மேட்ரு போகும். ஸோ இது ஒரு பேன் இண்டியா ஃபிலிமாக ஏஆர் முருகதாஸ் உருவாக்கியிருக்கார். தமிழில் சிவகார்த்திகேயன் அண்ட் விக்ராந்த் பண்ணியிருக்கார் அப்படி. ஸோ கன்னடத்துலேருந்து ருக்மிணி வசந்த், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் பிஜு மேனன், லாலு, தெலுங்கானா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சுனில், நார்த்து பாலிவுட்லேருந்து வித்யுத் வந்திருக்காரு. ஸோ ஒரு பேன் இண்டியா ஃபிலிமாக உருவாக்கி பக்கா ஒரு கமர்ஷியல் லவ் ட்ராக்கோட அருமையான ஒரு புது கண்டென்ட்டோட எப்படி கஜினி சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் கொடுத்துச்சோ, விஜய் அவர்களுக்கு துப்பாக்கி எப்படி பிரேக் கொடுத்ததோ, அது மாதிரி இது எஸ்கே அவர்களுக்கு இந்த madharasi வந்து மிகப்பெரிய ஒரு பிரேக் தரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தகவல் எனக்கு வந்து படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கிறதா ஒரு தகவல். நாளைக்கு நம்ம தெரிஞ்சிடும் எப்படிங்கிறது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு படம் சின்ன பட்ஜெட்டில் எடுத்தால் கூட அது வந்து ஓவராக ப்ரொமோஷன் பண்ணுறது, ஹைப் கொடுக்குறதுன்னு நிறைய நடந்துட்டுருக்கு. நீங்கள் சொல்கிறீங்க பேன் இந்தியா ஃபிலிம் மாதிரி உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. முருகதாஸ் அவர்கள் இதுக்கு அவ்வளவும் ஹைப் கொடுக்காம ப்ரொமோஷன் எல்லாம் இறங்காததுக்கு காரணம் என்ன சார்?
ஏன்னா நான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைடு வந்து ரேட்டு கொஞ்சம் ஹெவியாக சொல்கிறது மாதிரி ஒரு தகவல் ஒன்று. ஏன்னா அமரனுடைய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய கலெக்ஷன், இதனால் இதை வந்து போட்டால் பல்காக ஒரே இதில் எடுத்துடலாம்னு சொல்லி அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ட்ரீம். பட்டு முருகதாஸ் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா ப்ரொமோஷன் பண்ணுறது வந்து செலவு யாருக்குன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் பண்ணணும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு முருகதாஸ் சென்னை லெவலில் பார்த்தா அவருக்கு என்னென்ன இன்டர்வியூ கொடுக்கணுமோ கொடுத்து அந்த படத்துக்கு ஹைப் கேட்டுட்டு இருக்கார். சிவகார்த்திகேயன் வந்து தனி ஒரு மனிதனாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் முறையிட்டிருக்கார். இந்த படத்தை எப்படியாவது நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் நிறையா சென்டர் போயிட்டார். கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே ஒரு ப்ரொமோஷன் முடிச்சுட்டு வந்தார். கேரளாவுக்கு போனார். கேரளாவுக்கு அவருக்கு நிறைய வாய்ஸ் இருக்குது, அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் கேரளாவில் இருக்காங்க அவருக்கு. காரணம் அமரன் படத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ், அங்கே மிகப்பெரிய கலெக்ஷன் அமரன்.
அங்கேயும் போய் ப்ரொமோஷன் வேலையை பார்த்தாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத் சென்டர், ஆந்திரா, தெலுங்கானா போயிருக்காரு. போயிட்டு அவருடைய மிகப்பெரிய ஒரு போராட்டம், பரவாயில்ல நம்ம ப்ரொடக்ஷன் ஒரு செலவு பண்ணாலும் பராட்டியும் பரவாயில்ல, நம்ம இந்த படத்தை நம்ம போய் ஆடியன்ஸ் மக்கள் மத்தியில் ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டம் தான். அதனால தான் இது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு தெரியாமல் அப்படியே மைல்டு ட்ராவலாக போயிட்டுருக்கு. பட்டு அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ், தமிழ் ஆடியன்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வரவங்க இருக்காங்க, ஃபேன்ஸ் இருக்காங்க, சின்ன பசங்கள்லேருந்து ரொம்ப லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஆடியன்ஸ் கண்டிப்பாக நாளைக்கு உள்ளே வருவாங்க. அவர்கள் வந்து பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா கேட்கவே வேணாம், அடுத்து உள்ள துப்பு துப்புன்னு எல்லாம் வருவாங்க. அமரனுடைய வெற்றியை நெருங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும்.
ஆனா முருகதாஸ் சார் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ஓவரா ஹைப் கொடுத்தோ ப்ரொமோஷன் பண்ணியோ படம் வந்து தோல்வி அடைகிறதுக்கு நான் விரும்பல, அதுக்கு ஹைப் கொடுக்காமலே படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அப்ப படம் வந்ததுக்கு அப்புறம் அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோன்றதை அவர் எதிர்பார்க்கறது வந்து பயப்படுறாரு, அந்த படம் எப்படி வருது அப்படின்றது.
இல்லைம்மா, அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டு வந்து என்ன பொறுத்த சரின்னு தான் நினைக்கிறேன். நம்ம தேவையில்லாமல் ஒரு படத்தை வந்து, அதாவது நமக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணியிருக்குங்கிறது ஒரு டைரக்டருக்கு தெரியும், என்ன ஆக்ட் பண்ணியிருக்கிறது அதில் ஆக்ட் பண்ணவங்களுக்கு தெரியும். அப்போது மக்கள் மத்தியில் போய் நீங்கள் ரொம்ப மிகைப்படுத்தி ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்து படத்துக்குள்ளே உள்ளே வருவான். இப்போ அவன் ஒரு கதையை உருவாக்கிடுவான், இப்படித்தான் இருக்கும், இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. பட் அந்த அளவுக்கு இது இருந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை அதுக்கு மேலே இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு படம் கொடுத்துருக்கோம் சிவகார்த்திகேயன், அதை மக்களுக்கும் ஒரு ஃபேன்ஸுக்கும் ஒரு படம், ஒரு action hero, commercial, love track, அவ்வளோதான். அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப என்னடா இது நம்ம எதிர்பார்த்தோமே இல்லையடா அப்படின்னு அங்கே உட்காந்துட்டு கச்சமுச்சான்னு பேசிகிட்டு இருக்கோம். பட் அது வேணாம் அப்படின்ட்டார். இது சிவகார்த்திகேயனே லைக் பண்ணல, ரொம்ப ஹைப் கொடுக்க வேண்டாம், 5ஆம் தேதி வரட்டும், நமக்குன்னு ஆடியன்ஸ் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, கண்டிப்பாக வருவாங்க, மவுத் டாக் வெளியில் போகும், நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அது பாட்டுக்கு படம் ஹிட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டம் தான். ஸோ முருகதாசுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. அதாவது இப்போ நீங்களே ஒரு படம் வருதுன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு நீங்கள் இருந்து போய் பார்க்குறதுக்கும் ஒன்றுமே இல்லைப்பா நம்ம எஸ்கே பண்ணியிருக்காருப்பான்னு பார்க்குறது வித்தியாசம் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த பேட்டர்னில் படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணாங்க. ஸோ நாளைக்கு வருது, கண்டிப்பாக இது வந்து பேசப்படக்கூடிய படமாக இருக்கும்.
அமரன் படத்தை இது பீட் பண்ற மாதிரி இருக்குமா?
அது வந்து படம் நாளைக்கு பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். ஏன்னா அமரன் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்ச கதை, அது இது இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இது யாருக்கும் தெரியாத ஒரு கதை. பட் இந்த லைன் நல்லா இருக்குது. இப்போ நான் சொன்ன லைன் தான் உங்களுக்கு த்ரெட்டு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ அமரனோட மேலே போன வேணாம்னா சொல்ல போகிறோம் நம்ம. ஸோ அது ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை. இல்லை அமரன் கிட்ட நெருங்குமா, இல்லை அமரன் கிட்ட போய் தொட போகுமா, அது மேலே போகுமாங்கிறது மக்கள் கையில் தான் இருக்குது. மக்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்க தூக்கி கொண்டாடுவாங்க. அப்படி தான் அமரனை வந்து இப்போ எஸ்கேனாலாம் பண்ண முடியுமா, இது அந்த கேரக்டரை பண்ண முடியாது, அவரு சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்க ஒரு கேரக்டரு, சும்மா லவ் ட்ராக்கு தான் சம்மந்தம். பட் அமரனில் விளையாடினார், அந்த கேரக்டரை தூக்கி நிப்பாட்டினார். அவர் மூலமாக தான் அந்த முகுந்த் வரதன் யாருங்கிறது உலகமே வியக்கத்தக்க பாரம்பிடுச்சு. அப்படி ஒரு கேரக்டர் அசால்ட்டாக பண்ணிட்டு போனார். கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான்.
அவர் எப்போவுமே நீங்கள் பெரிய நமக்கு ஸ்டார் வேல்யூ, நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி, அஜித், விஜய் இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணி நம்ம அதுக்குள்ளே ட்ராவல் பண்ண வேண்டியதில்லை. இவருக்குன்னு அந்த 3 பேருக்குமே இருக்கிற ஆடியன்ஸ் வந்து ஸோ ரசிகர் வந்து எஸ்கேக்கு இருக்காங்க. இப்போ இவருக்கு ஒரு மக்கள் ரசிகர் இருக்காங்க, அந்த 3 பேர்த்தினுடைய ஆடியன்ஸ் மக்களும் உள்ளே போந்த 4 பேர் போந்தால் என்ன உங்களுக்கு அப்படி ரேஞ்ச் வேறு மாதிரி போகும். கண்டிப்பாக வந்து அமரன் வந்து அதாவது அமரன் ஈக்குவலாக கண்டிப்பாக வருங்கிறதா நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்கிறத நாளைக்கு தெரிஞ்சு போகும் இல்லையா? படம் பார்த்துட்டு திரும்பி ரிவ்யூ பண்ணுவோம்.
சார், அதை தொடர்ந்து இப்போ madharasi படம் ரிலீஸ் ஆக போகுது. அது கூடவே வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்ணி பேட் கேர்ள் அப்படின்ற படம் ரொம்பவும் விமர்சனங்களை கடந்து ஒரு வழியாக யூஏ சர்டிஃபிகேட் வாங்கி அதுவும் ரிலீஸ் ஆக போகுது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும். அது இப்போது நீங்கள் வெற்றிமாறனுடைய கடந்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது மெசேஜ் இருக்கும் சமூகத்துக்கோ, அதாவது அந்த படத்தை பார்த்து ஆடியன்ஸு ட்ராவல் பண்ணுற விஷயங்கள் நிறையா இருக்கும். அப்படி தான் அவருடைய படங்கள் எல்லாமே அமைஞ்சுது. இந்த கதையை கேட்ட உடனேயே வெற்றிமாறன் வந்து இதை நம்மளே இதை ப்ரொடியூஸ் பண்ணலாம், இந்த கதையை வந்து இப்போ இந்த சமூகத்துக்கு இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கதை, அது பெண்கள் எப்படி ட்ராவல் பண்ண, உடைய வளர்ப்பு எப்படி போகலாம், சமூகத்தில் எப்படி இருக்கலாங்கிற ஒரு கணக்கு தான். நீங்கள் பேர் தான் பேட் கேர்ள், பட் இன்றைக்கி ஒரு நல்ல குட் மெசேஜ் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்த நாளைக்கு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த கதையை வேறு யாருமே போய் பண்ண வேண்டாம், நம்ம கம்பெனியே பண்ணலாம் அப்படின்னா அவர் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸில் அவரு பண்ணார். எல்லாத்துக்குமே ஃப்ரீடம் கொடுத்தார். ஆர்டிஸ்ட்டு சாய்ஸ் நீங்கள் பண்ணீங்க, டெக்னீஷியன் நீங்கள் பண்ணீங்க, நீங்கள் உருவாக்கின கதை, வருஷான்ற லேடி தான் அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் உருவாக்கின கதை அது உங்களுக்கு தான் எப்படி மேக்கிங் பண்ணுறதுன்னு தெரியும். இதுக்குள்ள சார் ஒரு நான் டைரக்டராக உள்ளே நான் வரல, வந்து நான் ஏதாவது சொன்னேன்னா உங்களோட நேரத்தில் அடிபட்டுரும். எனக்கு இது கேட்டோன்னே இது பண்ணலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவேன். பட் அது படமாக ஃபுல் பிக்சரில் பார்க்கும்போது நான் சொன்னது பிட்டாக, அதாவது அது வந்து துண்டாக தெரியும், இப்போ கதைக்கு ஒட்டாமல் போயிடும் அப்படின்னு அவர் அதுக்குள்ளே உள்ளேயே போகலேன்ட்டார். நான் தயாரிப்பு, நான் பணம் தர்றேன், நீங்கள் படம் பண்ணுங்க அப்படி உருவாக்குனதான் பேட் கேர்ள். ஸோ அது நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இதுக்குள்ளே காம்படிஷனில் போகுமா அப்படிங்கிற கேள்விகள் இடம் கிடையாது. அது வேறு ஜோனல், நம்ம madharasi வேறு டைப். இது கண்டிப்பாக இது படம் போய் எல்லார்ட்டையும் ரீச் ஆகும். பேட் கேர்ள் கண்டிப்பாக பேசப்படக்கூடிய ஒரு படமாக தான் அது அமையும். கண்டிப்பாக
பேசப்படுகிற படம்க்கா சார் இவ்வளோ விமர்சனம் வந்துச்சு?
இல்லை, விமர்சனங்கள் வரதான் செய்யும். நீங்கள் நல்ல படத்துக்கு வரும், மோசமான படத்துக்கு வரும், சுமாரான படத்துக்கு வரும். அது விமர்சனம் வந்தால் தான் ஒரு படம் மக்கள்கிட்ட போய் சேரும். இப்போ நீங்கள் நெகட்டிவ் ஒரு விமர்சனம் பண்ணீங்கன்னா எதுக்கு நெகட்டிவ் பண்ணுறான், என்ன காரணம், அதுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு அதை சிந்திச்சுட்டு உள்ளுக்குள்ளே போகிற ஆடியன்ஸ் இருக்கான். போனதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ வேணும்னு பண்ணியிருக்காங்கப்பா நெகட்டிவ் விமர்சனம், படம் ஓடக்கூடாதுன்னு அப்படிங்கிற அளவுக்கு புரிஞ்சுக்குவாங்க. ரெண்டாவது, வெற்றிமாறனுக்கும் மிகப்பெரிய ஒரு ஃபேம் இருக்குங்க.
அவருடைய கடந்த கால படங்கள்லாம் திரும்பி சொல்லணும்னா வெற்றிமாறனுக்கு ஒரு தனி இமேஜ் இருக்குது. வெற்றிமாறன் சார் டைரக்ஷனில் ரஜினி சார் கூட நடிக்கணும்னு ரொம்ப ஆர்வப்பட்டுட்டு இருக்காங்க. வெற்றிமாறன் வந்து ரஜினி சாருக்கு ஏற்ற கதை என்கிட்ட இல்லை, இருக்கும்போது கண்டிப்பாக நான் வரேன் சார்னு அவரு சொல்லியிருக்காரு. அப்போது வெற்றிமாறன் ஒரு நேம் இருக்குது, அவருடைய ஒரு லைன் இருக்குது. அதனால் வந்து எப்படி இருக்கும் பார்த்தோன்னா பேட் கேர்ள் இருக்கே, அப்போ பொண்ணுங்கன்னா மோசமான பொண்ணுன்னு இப்படி ஒரு டாப்பிக்கை கிளப்பி விட்றாங்க. பட் அதனால் இந்த விமர்சனங்கள் வரதான் செய்யும். பட் அதையும் தாண்டி இந்த படம் நாளைக்கு பேசப்படும்.
ஆனா சார், வெற்றிமாறன் ப்ரொடக்ஷன் கம்பெனியை க்ளோஸ் பண்ணதுக்கு காரணமே இந்த படம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? இந்த படத்துல வந்த கமெண்ட்ஸ்னால தான் அவர் ப்ரொடக்ஷனையே க்ளோஸ் பண்ணாரா?
இல்லை, அது என்னென்னா சில நீங்கள் சொன்னது மாதிரி விமர்சனங்கள் வந்து தாறுமாறாக வரும்போது இந்த படம் வந்து சென்சாரில் போய் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் உருவான விஷயம், மற்றவர்கள் பேசின விஷயம், ஒரு பல கோடிகளை கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி ஒரு படம் பண்ண போகும்போது அதுக்கு வந்து எதற்காக, ஏன், என்ன, இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் பேச முடியும் போது அவர் டோட்டல் ஆஃப் ஆகிறார். விமர்சனங்களை வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருந்ததுன்னா ஒருத்தர் எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ கோடிகளை பணம் போட்டு பண்ணும்போது ஒரு புது டைரக்டர் உருவாக்கணும்னு பார்க்குறாரு, புது ஹீரோ ஹீரோயின் உருவாக்கணும்னு பார்க்குறாரு, நல்ல கதையும் சொல்லப்பட சமூகத்துக்கு இந்த மக்கள் ரசிகர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறார். அவரை சேர்ந்து எல்லாமே அடித்தா எதுக்கு இவ்வளோ அடியை வாங்கிட்டு எதுக்கு படம் பண்ணணும், நம்ம தேவையில்லையே. கேட்டால் சென்சாரில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ப்ரொடக்ஷனில் ஒரு கேள்வி கேட்குறாங்க போது தேவையில்லைன்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோடு அது கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தான் அந்த விஷயத்த சொல்கிறார். ஸோ ப்ரொடக்ஷன் கம்பெனி எனக்கு க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு. பட் என்னை பொறுத்த மட்டும் அவர் க்ளோஸ் பண்ண வேணான்னு தான் நான் சொல்ல வருவேன். ஏன்னா ஒரு மிக சிறந்த ஒரு தயாரிப்பாளர், டைரக்டர், மேக்கிங் ஸ்டைல் நல்லா இருக்கும், ஸ்கிரிப்ட் ரைட்டர். அப்போ அவர் நிறைய பேரை உருவாக்கணும். அதனால் இந்த முடிவிலிருந்து அவர் மாறுவார்னு நினைக்கிறேன் நான்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு சென்சார் கொடுக்கறதுக்கே இது பண்றாங்கன்னு சொல்லும்போது, இந்த மாதிரி சமுதாய பிரச்சனையோ இல்ல நல்ல மெசேஜ் சொல்ற படங்கள் எல்லாம் சென்சார் கொடுக்காம மறுக்கிறாங்க. ஆனா இதே டைம்ல வந்து நல்ல கமர்ஷியல் படங்களா இருக்கட்டும், இல்ல வேற ஜானர்ல எடுக்கிற படங்களுக்கெல்லாம் ஈஸியா கொடுத்துடுறாங்க. இது எதனாலன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, சில விஷயங்கள் நம்ம சொல்லும் போது அதுக்குள்ளே சில விஷயங்கள் நம்ம கருத்தாக சொல்லும் போது அது உங்களுக்கு நெகட்டிவாக சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது வரும். நீங்கள் அப்படி சொன்னால் தான் ஒரு பாசிட்டிவான மேட்டர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். நீங்கள் வாழ்க்கையில் போகும்போது கெட்டு போயிடாதீங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம் நம்ம, அது தப்பாயிடுமா? இப்போ நீ நல்ல வழியாக போகிறதுக்காக சொல்லப்பட வேண்டிய விஷயந்தான். இப்போ அது வந்து சென்சார் என்ன பண்ணுவோன்னா, இந்த சரி நீங்கள் தூக்குங்க, இது எல்லா பேரும் பார்க்குற ஒரு மேட்ரு இது அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் அந்த விஷயத்தை தூக்கிட்டீங்கன்னா இந்த படம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதனுடைய கருத்து நீங்கள் சொல்ல முடியாமல் போயிடும். இப்போ அவரை பார்க்க மொட்டையாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அதன் மூலமாக தான் இப்படிலாம் சில விஷயங்கள் பேசப்படுது. இப்போ நீங்கள் கூலியே ஏ சர்டிஃபிகேட் ஏன் கிடைச்சது உங்களுக்கு? வன்முறை அதிகமாக இருக்குன்றாங்க. சரி, வன்முறை கூட எடுத்துட்டோம்னா கூட இந்த டெட் பாடி எரிக்கிற ஒரு ஷாட் வருது.
நீங்கள் அதையும் எடுத்துட்டிங்கன்னா யூஏ தரேன்றாங்க. நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த கதையினுடைய கண்டென்ட் இருக்கு இல்லைங்களா, ஃபுல்ஃபில் ஆகாதுல்ல. நீங்கள் மொட்டையாக எப்படி சொல்லுவீங்க? ஒரு ஹீரோ எதுக்கு போகிறாரு, எதுக்கு வர்றாரு, எதுக்கு வில்லனை பண்ணுறாரு, வில்லன் ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியாமல் போயிடுங்கள. இப்போ ஏ கிடைச்சாலும் பரவாயில்ல, இதை நான் வைக்கிறேன்னு சொல்லி வச்சாங்க. அப்படின்னு அந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் 500 கோடி தாண்டி சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அதனால் இந்த சென்சாரில் சில கேள்விகள் வரும்போது ஒரு நல்ல படம் கொடுக்குறோம்னா அந்த படத்துக்குள்ள அழுத்தம் நம்ம கொடுத்தாகணும். பட் அதுக்கு இந்த ரொம்ப நெருக்கடி வரும்போது தான் எதற்கு இவ்வளோ டென்ஷன்லாம் ஒரு படம் பண்ணணுமா, தேவையில்லைன்னு முடிவுக்கு போகிறாங்க.
சார், அதே போல சொன்ன மாதிரி இப்போ அந்த படத்துல வந்து நல்லது சொல்லும்போது சில கருத்துக்கள் இருக்க தான் செய்யும்னு சொல்றீங்க. இப்போ அதே போல அந்த கருத்துக்கள் எல்லாம் கட் பண்ணி போடலாம்ல படத்தை, ஆனா சென்சார் கொடுக்கவே மாட்டோம்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு?
நல்ல கருத்தில் கட் பண்ணி போட்டீங்கன்னா எப்படி புரியும் உங்களுக்கு? புரியாதுல்ல. நீங்கள் என்ன அந்த நல்ல கருத்துக்களா இல்லை கெட்ட கருத்துக்கள் இருந்தால் கூட அதை நல்ல விஷயமா மாற்றுறதுக்கு ஒரு விஷயம். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் சொன்னால் தான் நீங்கள் பண்ண முடியும். நீங்கள் அன்றைக்கே கே பாலச்சந்தர் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண படங்கள் நிறைய ஏ சர்டிஃபிகேட் படங்கள் நிறையா இருந்துச்சு. அரங்கேற்றம்னு ஒரு படம், அது ஏ சர்டிஃபிகேட், ஃபேமிலியோட பார்க்க முடியாது. ஆனால் அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு மெசேஜ் இருந்தது, சரிங்களா? அந்த பிரமிளாங்கிற ஒரு கேரக்டர் எப்படி எப்படிலாம் ட்ராவல் பண்ணி குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தில் அத்தனை பேரையும் தாங்கி நிற்கிறாங்க. ஒருத்தருடைய இழப்பானாலும் மற்ற 10 பேருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல வந்தார். அன்றைக்கி அது புரட்சிகரமாக பேசப்பட்டுச்சு. பட் படம் ஹிட்டு உங்களுக்கு. பட் நீங்கள் அதை எடுத்துட்டிங்கன்னா யூஏக்காக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சொல்ல ஒரு விஷயமே புரியாதுல்ல. பிரமிளா அந்த ஹீரோயின் கேட்ட எதுக்காக கஷ்டப்படுது, எதுக்காக 10 பேருடைய வாழ்க்கை நல்லா படுது அப்படின்னா அது ஒரு கேரக்டராக மாறுது. மாறும்போது தான் இங்கே நீ சொல்ல முடியும். அதே மாதிரி தான் தப்பு தாளுங்கன்னு ஒரு படம் எடுத்தார் கே பாலச்சந்தர் அவர்கள். Rajinikanth hero, Saritha heroine, Kamal Haasan cameo ரோலில் பண்ணியிருப்பார். சரிதாவுடைய கேரக்டரு நெகட்டிவ் கேரக்டர். பட் அது ஏன் அப்படி போகுது, எதுக்காக அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக போய் பாடுறாங்க, ஒரு தப்பான படம் சித்தரிக்கப்படுறாங்க அப்படிங்கும் போது அந்த அழுத்தம் நீங்கள் சொன்னால் தான் ஆடியன்ஸுக்கு புரிய வரும். அதில் வந்து கேரக்டரை மீண்டு வரணும் அப்படின்னு சொல்ல வரும். அதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அதனால் நீங்கள் வந்து ஏ கிடைச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் மெசேஜ் மக்களுக்கு சொல்லணுங்கும் போது இந்த மாதிரி சில விஷயம் நடக்க தான் செய்யும். அதை வந்து மறுக்க முடியாது.
சார், சினிமால நடக்கிற பல விஷயங்களை பத்தி ஷேர் பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றி.